الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل الصلوات عند الله صلاة الصبح يوم الجمعة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும்.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா காலங்களை பல பகுதிகளாக நமக்கு வகுத்து தந்திருக்கிறான். வருடங்கள் என்றும் மாதங்கள் என்றும் வாரங்கள் என்றும் அந்த வாரத்தில் ஏழு நாட்கள் என்றும் நமக்கு வகுத்து தரப்பட்டிருக்கிறது. காலம் நேரம் எல்லாம் அல்லாஹுடையது, அல்லாஹுடைய ஏற்பாடு. அதை நிர்வகிப்பதும் அதை ஏற்பாடு செய்திருப்பதும் இறைவன்தான் என்றாலும் அந்த இறைவன் எல்லா காலங்களையும் எல்லா மாதங்களையும் எல்லா நாட்களையும் சரிசமமானதாக வைக்கவில்லை. ஒன்றை விட ஒன்று சிறந்தது என்கிற அமைப்பிலே அல்லாஹு தாலா வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் வாரத்தின் ஏழு நாட்களில் ஜும்ஆவுடைய நாள் இருக்கிறதே சையீதுல் ஐயாம், மற்ற நாட்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் வாய்ந்த நாள் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். தலைமைத்துவம் வாய்ந்த நாள் என்கிற காரணத்தினால அந்த நாளுடைய மகிமை, அந்த நாளையில நாம் செய்ய வேண்டிய சிறப்பான வணக்கங்கள், நாம் பேண வேண்டிய விஷயங்களை பற்றி ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபட கூறியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் வருகிறது, இன்னமின் அஃலலி ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ, உங்களுடைய நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜும்ஆவுடைய தினத்தை, அதனுடைய மேன்மையை புரிந்து கொள்வதற்காக வேண்டி இன்னும் ஒரு ஹதீஸையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். ஹைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்சு யௌமுல் ஜும்ஆ, சூரியன் ஒதிக்கின்ற எல்லா நாட்களிலுமே மிகச்சிறந்த நாள் என்பது ஜும்ஆவுடைய நாள். ஃபீஹி குலிக ஆதம், அந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள், அன்றுதான் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள் என்று ஹதீஸிலே செய்தி தொடர்கிறது. இன்னும் ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃலலு ஸலவாத்தி இந்தல்லாஹி ஸலாத்து சுப்ஹி யௌமல் ஜும்ஆ, நாம் தொழுகின்ற எல்லா தொழுகைகளிலும் மிகச்சிறந்த தொழுகை எதுவென்றால் ஜும்ஆ நாளன்று ஜமாத்தோடு சேர்ந்து தொழும் சுபுஹ் தொழுகை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகை வணக்கங்களிலே சிறந்தது. அந்த தொழுகையிலே சுபுஹ் தொழுகைக்கென்று ஒரு தனி சிறப்பும் தனி முக்கியத்துவமும் ஹதீஸிலே காணப்படுகிறது. ஆனால் குறிப்பாக ஜும்ஆ நாளன்று சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவது பற்றி தனியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய சிறப்பையும் மகிமையையும் நாம் உணர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மம்மாத யௌமல் ஜும்அதி அவ் லைலத்தல் ஜுமுஆ உகிய ஃபித்னத்தல் கப்ர். யார் ஜும்ஆவுடைய நாளின் இரவிலோ அல்லது பகலிலோ மரணமடைவாரோ கபருடைய சோதனையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்றும் அதற்கு ஒரு தனி சிறப்பை குறிப்பிட்டிருக்கிறார்கள். கணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நஹனுல் ஆஹிரூன சாபிகூன யௌமல் கியாமா. நாம் இந்த உலகத்திற்கு வருகை தருவதால், அதாவது பிறப்பால் பிந்தியவர்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாகிய நாம் இந்த உலகத்திற்கு வருகை புரிந்ததில் பிந்தியவர்கள், ஆனால் கியாமத்து நாளன்று நாம் முந்தியவர்கள் என்றார்கள். அதற்கான காரணத்தை சொல்கிற போது, பைத அன்னஹும் ஊத்துல் கிதாப மின் கபலினா, ஆனாலும் முன்னோர்கள் நமக்கு முன்னரே வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். இந்த நாள் இருக்கிறதே ஜும்ஆவுடைய நாள், இதுதான் அல்லாஹு தாலாவிடத்திலே வாரத்தின் மொத்த ஏழு நாட்களிலும் மிகச்சிறந்த நாளாக சிறப்பான வணக்கம் செய்வதற்கென்று தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இருந்தது. ஆனால் யூதர்களும் நசாராக்களும் அவர்கள் சிறந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய முடிவை, அந்த தேர்வு செய்யும் அதிகாரத்தை அல்லாஹ் அவர்களிடத்திலே வழங்கினான். சிறப்பான ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று. அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளை தவறவிட்டார்கள். அவர்கள் வேறொரு நாளை முடிவு செய்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த உம்மத்தினரை அவ்வாறெல்லாம் தவற விடாமல் அவனே குறிப்பிட்டு இந்த சிறப்பான நாளை நீங்கள் வணக்கத்திற்கென்று தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியதன் மூலம் அல்லாஹு தாலா நம் மீது கிருபை செய்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, எப்படி கிறிஸ்தவர்கள் சனிக்கிழ ஞாயிற்றுக்கிழமையையும் யூதர்கள் சனிக்கிழமையையும் சிறப்பான நாட்களாக அவர்கள் அனுசரிக்கிறார்களோ, அந்த இரு நாட்களுக்கு முன்னதாகவே ஜும்ஆவுடைய நாள் வந்து விடுகிறதோ, அதே போல கியாமத்து நாளையிலே நமக்கு பிறகு எப்படி அவர்களுடைய சிறப்பான தினம் வருகிறதோ அதே போல கியாமத்து நாளையில நம்மை அடுத்து வருபவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள் என்பதை குறித்து இந்த உலகத்திற்கு வருகை புரிந்ததில் நாம் பிந்தியவர்கள் என்றாலும் மறுமையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே தீர்ப்பை பெற்று சொர்க்கம் செல்வதிலே இந்த உம்மத் முந்தியவர்கள் என்றார்கள் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வஸமாஇ தாத்தில் புரூஜ், கோள்கள் நிறைந்த வானத்தின் மீது சத்தியமாக, வல் யௌமில் மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட கியாமத்து நாளின் மீது சத்தியமாக, வஷாஹிதிம் வ மஷ்ஹூத், வருகை தருகின்ற வருகை தரப்படுகின்ற சிறப்பு வாய்ந்த நாட்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியமிட்டு கூறக்கூடிய ஒரு செய்தி உண்டு. அல்லாஹு தாலாவால் சத்தியம் செய்யப்படுகின்ற காலமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் மாதமாக இருந்தாலும் நாட்களாக இருந்தாலும் அதற்கு மகிமை உண்டு. அல்லாஹுவால் சத்தியம் செய்யப்பட்டு கூறப்படுகின்ற பொருள்களுக்கும் மகத்துவம் இருப்பதுண்டு. அந்த அடிப்படையில அல்லாஹ் இந்த வசனத்தில வஷாஹிதின், வருகை தருகின்ற நாள், வருகை தரப்படுகின்ற நாள் என்று இரண்டு நாட்களை குறிப்பிடுகிறான். வருகை தரப்படுகின்ற நாள் என்பது துல்ஹஜ்ஜி மாதம் ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய நாளாகும். அரஃபா பெருவழியிலே ஹாஜிகள் உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் வருகை தருகிறார்கள். எனவே அந்த நாளை குறித்து வருகை தரப்படுகின்ற சிறப்பான நாள் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. வருகை தருகின்ற நாள் என்பது ஜும்ஆவுடைய நாள். உலகில் வாழ்கின்ற எல்லா முஸ்லிம்களும் அவரவர்கள் அவரவர் இருக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டே இந்த சிறப்பை பெற முடிகிறது. அவரவர் இருக்கும் அந்த நாட்டிலே ஊரிலே இந்த சிறப்பு கிடைக்கிற காரணத்தினாலே சிறப்பான வருகை தருகின்ற சிறப்பான நாள் என்று இந்த ஜும்ஆவுக்கு ஒரு அடைமொழி கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாளையிலே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாளையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல மற்ற நாட்களுக்கு நாம் தரும் சுபுஹுடைய தொழுகையின் முக்கியத்துவத்தை விட மிக அதிக முக்கியத்துவம் தந்து சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதற்கு பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஹதீஸிலிருந்து காண கிடைக்கிறது. அடுத்ததாக ஜும்ஆவுடைய இந்த சிறப்பான தொழுகையை தொழுவதற்கு நேரமாகவே பள்ளிக்கு வருகை தருவது, வருகை தருவதற்கு முன்பே சிறப்பான இந்த தொழுகைக்காக வேண்டி மற்ற நாட்களை விட இன்றைய நாளையிலே அதிகம் சுத்தத்தை பேணுவது, குளித்துக் கொள்வது, முடிகளை தேவையற்ற முடிகளை களைவது, நகம் வெட்டி கொள்வது, நல்ல முறையிலே குளித்து நம்மிடத்தில் இருக்கின்ற உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொண்டு நறுமணம் பூசி பள்ளிக்கு வருகை தருவது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஜும்ஆவுடைய நாளன்று குளித்து தன்னிடத்தில் இருக்கின்ற நறுமணத்தை பூசி தன்னிடத்தில் இருக்கின்ற சிறந்த ஆடையை அணிந்து கொண்டு பள்ளிக்கு முன்னதாகவே வருகை தருகின்றார். யாருடைய கழுத்தையும் யாருடைய தோளையும் தாண்டி சஃப்புகளை கடந்து முன்னால் வராமல் யாருக்கும் இடைஞ்சல் தராமல் வந்து தன் மீது கடமையான ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றி செல்கிறார் என்றால் இந்த ஜும்ஆவுக்கும் முந்தைய ஜும்ஆவுக்கும் இடையில் உள்ள பாவங்களை மன்னிக்கப்படுகின்றன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜும்ஆ தொழுகை என்பது கட்டாய கடமை என்பதை இன்று நம்மில் பலரும் உணர்ந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. மன் தரக்கல் ஜும்அத மின் கைரி லரூரத்தின் குதிப முனாஃபிகன் ஃபீ கிதாபின் லா யும்ஹா வலா யுபத்தல். நிர்பந்த சூழ்நிலை இல்லாமல் ஜும்ஆ தொழுகையை ஒருவர் விட்டார் என்றால் அழிக்கப்படாத, மாற்றம் செய்யப்படாத பதிவேட்டிலே முனாஃபிக் என்றவன் பதிவு செய்யப்பட்டு விடுகின்றான். நயவஞ்சகன் என்று ஒரு முஸ்லீம் பதிவு செய்யப்பட்டு விட்டால் பிறகு அதை மாற்றப்படுவதே இல்லை. ஜும்ஆ தொழுகை இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. யாராவது அதை அலட்சியமாக தவறவிட்டார்கள் என்று சொன்னால் அவன் நயவஞ்சகன் என்று கூறுகிறது ஹதீஸ். எனவே எச்சரிக்கையோடு மிக கவனத்தோடு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளில் ஒன்று ஜும்ஆவுடைய தொழுகை. அல் ஜும்ஆத்து ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிம். ஜும்ஆ என்பது முஸ்லிமாகிய எல்லாரின் மீதும் கட்டாய கடமை. ஃபி ஜமாஅத்தின், ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது கடமை. இல்லா அலா அர்பாத்தி நஃபர், நான்கு வகையினரின் மீது மட்டும் கடமை அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு பேர்களை விதிவிலக்காக கூறுகிறார்கள். ஒருவர் அப்துன் மம்லூக், எஜமானனுடைய உரிமையில் இருக்கின்ற வேறொரு மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அடிமை. அந்த அடிமையினுடைய வளமை தற்காலத்தில் இல்லாமல் போய்விட்டது. அவிம்ரஅத்துன் அல்லது பெண், பெண்களின் மீதும் ஜும்ஆ தொழுகை கடமை இல்லை. அவு சபியுன் அல்லது சிறு வயதுள்ள சிறுவர்கள், பருவ வயதை அடையாத சிறுவர்களின் மீதும் ஜும்ஆ தொழுகை கடமை இல்லை. அவு மரீல் அல்லது நோயாளி, நோயாளியின் மீதும் ஜும்ஆ தொழுகை கடமை இல்லை. ஜும்ஆவுக்கு வந்து போவது என்பது சிரமம் தரும் அளவுக்கு நோய் உள்ளவராக இருந்தால் அவர் மீது ஜும்ஆ கடமை இல்லை. இதுல யார் மீது ஜும்ஆ கடமை இல்லையோ, உதாரணத்திற்கு பெண்கள், அவர்கள் மீது ஜும்ஆ கடமை இல்லாவிட்டாலும் அவர்கள் லொஹர் தொழ வேண்டியது இருக்கிறது. அதே மாதிரி மரீல் நோயாளி, ஜும்ஆ கடமை இல்லை என்பதற்காக வேண்டி அவர் எதையுமே தொழ வேண்டியதில்லை என்ற அர்த்தமாகிவிடாது. அவர் தான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு லொஹரை தொழ வேண்டும் என்பது சட்டமாகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இன்றைய நாளையிலே குளித்துக் கொள்வதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் ஜாஅ மின்குமுல் ஜும்அத ஃபல்யக்தஸில், உங்களில் எவர் ஜும்ஆ தொழுகைக்கு வருகை புரிகிறாரோ அவர் குளித்துக் கொண்டு வருகை தரட்டும் என்று கூறினார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஹுத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற போது தாமதமாக ஒரு முஹாஜிர் சஹாபி வருகிறார். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஆரம்ப காலத்திலேயே ஹிஜ்ரத் செய்த சிறப்பான ஒரு சஹாபி அந்த ஜும்ஆ தொழுகைக்கு தாமதமாக வரும்போது, என்ன தாமதம், இந்த நேரத்தில் இவ்வளவு தாமதமாக வருவதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். நான் வேலையில் ஈடுபட்டிருந்தேன், பாங்கு சொல்லப்பட்டதும் வீட்டுக்கு சென்று குளித்து வருவதற்கெல்லாம் நேரம் இல்லை என்ற என்பதனாலே ஒது செய்துவிட்டு அப்படியே வந்துவிட்டேன் என்று நடந்த நிகழ்வை யதார்த்தத்தை கூறினார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி உங்களுக்கு தெரியாதா? ஜும்ஆ நாளன்று கட்டாயம் குளித்துவிட்டு வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள் என்பதை அந்த சஹாபிக்கு உணர்த்தி காட்டினார்கள். அதே போல ஜும்ஆ நாளன்று முன்கூட்டியே வருவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் சிறப்பான இந்த ஜும்ஆ தொழுகைக்காக வேண்டி நம்முடைய அலுவல்கள், நம்முடைய வியாபாரங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நேரம் ஒதுக்குவது என்பது இது நமக்கு மறுமையினுடைய வியாபாரத்திற்காக, மறுமையினுடைய லாபத்திற்காக வேண்டி ஒதுக்கும் விஷயமாக இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இதா கான யௌமுல் ஜுமுஅத்தி வகஃபத்தில் மலாயிகத்து அலா பாபில் மஸ்ஜித். ஜும்ஆ நாளன்று பள்ளிவாயிலுடைய வாசல்களிலே மலக்குமார்கள் வந்து நின்று கொள்கிறார்கள். யக்துபூனல் அவ்வல ஃபல் அவ்வல், ஆரம்பமாக வரக்கூடியவரை முதலாவது பதிவு செய்கிறார்கள், அடுத்து வரக்கூடியவர்களை அடுத்து பதிவு செய்கிறார்கள். இவ்வாறே பதிவு செய்ததன் கணக்கின்படி அவர்கள் அந்த சிறப்பையும் நன்மையையும் அதிகமாக பெறுவார்கள். வ மஸலுல் முஹஜ்ஜிரி கமஸலில்லதி யுஹ்தி பதனத்தன், ஆரம்ப நேரங்களில் வந்தவர்களுக்கு ஒரு ஒட்டகத்தை அர்ப்பணிப்பு செய்த, ஒரு ஒட்டகத்தை அறுத்து தானம் தர்மம் செய்த நன்மை கிடைக்க பெறும். சும்ம கல்லதி யுஹ்தி பக்கரத்தன், அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்த பகுதியிலே வந்தவர்களுக்கு மாட்டை அறுத்து தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்தவர்களுக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்தவர்களுக்கு கோழியை தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். அதற்கடுத்த பகுதியிலே வந்தவர்களுக்கு முட்டையை தர்மம் செய்த நன்மையை கிடைக்கும். இவ்வாறு பதிவு செய்து அந்த பதிவு செய்ததன் கணக்கின்படி இவர்களுக்கு நன்மைகள் பிரித்து வழங்கப்படும். ஆனால் இமாம் அவர்கள் ஹுத்பாவுக்காக வேண்டி மிம்பரில் ஏறிவிட்டால் மலக்குமார்கள் தங்களுடைய பதிவேட்டை மூடிக்கொண்டு ஹுத்பாவை அமைதியாக கேட்பதற்கு வந்து அமர்ந்து விடுகிறார்கள். அதன் பிறகு வருபவர்களுடைய பெயர் பதிவு செய்யப்படுவதில்லை என்றார்கள் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இன்று சர்வசாதாரணமான விஷயங்களுக்காக காரணங்களுக்காகவெல்லாம் கால தாமதம் செய்யப்படுகிறது. மிக தாமதமாக ஜும்ஆ தொழுகையில் பங்கு கொள்ளப்படுகிறது. அவ்வாறு பங்கு கொள்வது ஜும்ஆவுடைய தனிப்பட்ட சிறப்பும் மகிமையும் பலனையும் பெறுவதற்கு தடையாகிவிடும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் சிலர் துணிச்சலோடு ஜும்ஆவுடைய நேரத்திலேயே வியாபாரம் செய்யும் அளவுக்கு அவர்கள் துணிச்சல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அல்லது சிலர் தாங்கள் தொழுகைக்காக வேண்டி வந்துவிட்டாலும் அங்கே நம்மளுடைய வியாபார ஸ்தலம் திறந்து வைத்து மிக ஜோராக வியாபாரம் நடப்பதற்கு ஏற்பாடு செய்து விட்டு வருவதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா ஜும்ஆ தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் வியாபாரத்தை விடுங்கள் என்பதாக உத்தரவு போட்டிருக்கிறான். ஜும்ஆ தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்ட பிறகு நடைபெறுகின்ற அந்த வியாபாரம் அது தடை செய்யப்பட்ட வியாபாரமாக இருக்கிறது. வியாபாரம் செய்பவரும் ஜும்மா கடமை இல்லாதவராக, அந்த வியாபார பொருளை வாங்குபவரும் ஜும்ஆ கடமை இல்லாதவராக இருந்தால் மட்டும் அந்த வியாபாரத்திற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய வியாபார ஸ்தலத்திலே வேலை செய்பவர்கள் ஜும்ஆ தொழுகையில் பங்கு கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களிடத்திலே வேலை வாங்கினோம் என்றால் அவர்கள் ஜும்ஆவை தவறவிட்டதனுடைய குற்றச்சுமை நம்மளை சாரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அவர்களுக்கு விடுப்பு தந்து விடுகிறோம், அவர்கள் சென்று வருவதற்காக வேண்டி அனுமதித்து விட்டோம். அதன் பிறகும் அவர்கள் தொழுகையில் பங்கு கொள்ளவில்லை என்றால் அந்த குற்றம் தனிப்பட்ட அவர்களை சாரும். ஆனால் நாமே அவர்களை கலந்து கொள்ளாத அளவுக்கு வேலை வாங்குகிற போது அது நம்மளை சாரும் என்பதை நாம் மிகவும் அச்சத்தோடு அணுக வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜும்ஆ தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் இங்கு கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை பற்றி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அமைதி காக்க வேண்டும். ஜும்ஆ நேரத்தில் பள்ளி வாயிலுக்கு வந்தால் அமைதி காக்க வேண்டும். குறிப்பாக இமாம் அவர்கள் ஹுத்பா ஓதுகின்ற சமயத்திலே காது தாழ்த்தி அதை கேட்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும், பேசவே கூடாது, அறவே பேசக்கூடாது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ் எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இதா குல்த லி சாஹிபிக அன்சித் யௌமல் ஜும்ஆ வல் இமாமு யஹ்துபு ஃபகத் லகௌத. இமாம் அவர்கள் ஹுத்பா ஓதிக் கொண்டிருக்கும் சமயத்தில் உன்னுடைய நண்பரிடத்திலே பேசாமல் இரு என்று நீ சொன்னால் நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டவனாகி விடுவாய். இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகிறது, மன் தகல்லம யௌமல் ஜும்அதி வல் இமாமு யஹ்துபு ஃபஹுவ கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. இமாம் அவர்கள் குத்துபா ஓதிக்கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது பேசினால் ஏடுகளை சுமக்கும் கழுதை போன்று, அதாவது ஞானம் விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சொல்லித்தரப்பட்ட நல்ல விஷயங்களை பற்றிய அறிந்திருக்கிற ஒருவர் அதை கடைபிடிக்கல கடைபிடிக்கவில்லை என்கிற போது ஏடுகளை சுமக்கும் கழுதைக்கு அந்த ஏட்டில் இருக்கிற ஞானத்தின் மூலம் எப்படி பிரயோஜனம் இல்லையோ அதுபோன்று பிரயோஜனமற்றவராகி விடுகிறார் என்று எச்சரிக்கிறார்கள். அந்த ஹதீசுடைய தொடரிலே வல்லதி யகூலு லஹு அன்சித் லைஸ லஹு ஜும்ஆ, யார் அவ்வாறு பேசிக் கொண்டிருப்பவரிடத்தில் பேசாமல் இருவேன் என்பதாக சொல்லுகிறாரோ அவருக்கு ஜுமாவுடைய பலன் இல்லாமல் போய்விடுகிறது. இவர் நினைக்கலாம் நல்ல விஷயத்தை தானே சொன்னோம் என்று, அந்த நேரத்தில் பேசாமல் இரு என்று சொல்வதற்கும் கூட அனுமதி இல்லை என்கிற அளவுக்கு ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் இன்னும் ஒரு எச்சரிக்கையும் நமக்கு தரப்படுகிறது. நாம் பேசிக்கொண்டு இன்னொருவர் நம்மை பேசாமல் இரு என்று சொல்லும் அளவுக்கு ஏன் நீங்கள் வைக்க வேண்டும்? இன்னொருவரும் குற்றம் செய்வதற்கு நீங்கள் ஏன் காரணமாக வேண்டும்? ஒரு முஸ்லிம் இந்த விவரம் கூடவா தெரியாமல் இருக்கிறான் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பதாகவும் இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அதே போல இமாம் அவர்கள் ஹுத்பா ஓதி கொண்டிருக்கும் போது, அதே போல ஜும்ஆ தொழுகைக்கு வந்து முன்கூட்டியே அமர்ந்திருக்கும் சமயங்களிலே தூங்கக்கூடாது. தூங்குவது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, இதா நஅஸ அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ ஃபல்யதஹவ்வல் மின் மஜ்லிஸிஹி தாலிக். ஜும்ஆவுடைய நாளன்று தொழுகைக்காக வேண்டி காத்திருக்கும் போது உங்களில் யாருக்காவது தூக்கம் அயர்ந்து தூக்கம் மேலிட்டது என்று சொன்னால் அவர் அந்த இடத்திலிருந்து மாறி வேறு இடத்தில் அமர்ந்து கொள்ளட்டும். இது ஷைத்தானுக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு வகையான பதிலடி. இந்த மாதிரி நேரங்களிலே மாறி இடம் மாறி விடுவதன் மூலம் தூக்கம் போய்விடும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளையில சிறப்பான ஹுத்பாவை நாம் கேட்பது என்பது மட்டுமில்லாமல் இந்த ஜும்ஆவுடைய தொழுகையிலே பங்கு கொள்வது என்பதோடு இந்த நாளையில மிக முக்கியமாக நாம் கவனம் செலுத்த வேண்டிய இன்னொரு விஷயம், துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு ரகசியமான நேரம் இருக்கிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, இன்ன ஃபில் ஜும்ஆத்தி லஸாஅத்தன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹ ஃபீஹா கைரா இல்லா அஅதா. ஜும்ஆ தினத்தன்று ரகசியமான ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார் என்றால் அல்லாஹு தாலா அவருடைய வேண்டுகோளை ஏற்கிறான், அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர் கேட்டதை தந்தே தீருவான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரம் எந்த நேரம் என்பது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அறிஞர் பெருமக்கள் அந்த நேரம் குறித்து பல்வேறு வகையிலே ஆய்வு செய்து பல் பல மாதிரியான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். சுமார் நாற்பத்தைந்து கருத்துக்கள் அது விஷயத்தில் இருக்கிறது. இந்த நேரமாக இருக்கலாம், இந்த நேரமாக இருக்கலாம் என்று. இவ்வாறு மறைத்து வைத்திருப்பதுடைய நோக்கம் முழு ஜும்ஆவுடைய நேரத்திற்கும் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும், ஒவ்வொரு வாரத்திலும் ஒவ்வொரு நேரத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மறைத்து வைத்து வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் ஹதீஸின் அடிப்படையில் சஹாபாக்கள் கூறிய அபிப்பிராயத்தின் அடிப்படையில் அந்த நேரம் ஜும்ஆவுடைய கடைசி நேரமாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அசருக்கு பிறகு மக்ரிபுக்கு முன்னால் அந்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டது என்று ஹதீஸ் ஷரீஃபிலிருந்து நாம் காண முடிகிறது. எனவே ஜும்ஆவுக்கென்று இருக்கின்ற மகிமையை நாம் உணர்ந்தவர்களாக, நாம் முதலாளிகளாக இருந்தால் நம்முடைய கடையில் வேலை செய்பவர்களுக்கு ஜும்ஆ தொழுகைக்காக வேண்டிய அனுமதி வழங்குபவர்களாக, தொழிலாளிகளாக இருந்தால் முதலாளிகளிடத்திலே இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அதற்காக வேண்டி நாம் அனுமதி எதற்கெல்லாமோ கேட்கிறோம். தலைவலி என்றால் ஓய்வெடுப்பதற்கு தயங்குவதில்லை. மிக அவசியமான இந்த விஷயங்களுக்கு அனுமதி பெற்று நாம் தொழுகைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இங்கு வராத சகோதரர்கள் நண்பர்களுக்கு நாம் இந்த விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் விரும்புகின்ற அவன் ஏற்றுக்கொள்கின்ற முறையிலே அவனுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.